Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
நடப்பு நிதி ஆண்டிலேயே 10,000 அரசு பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அவர், செங்கல்பட்டில் 137 ஹெக்டேர் பரப்பளவில் பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா அமைக்கப்படும் என்று குறிப்பிட்டார். 3000 புதிய பேருந்துகள் மற்றும் 500 மினி பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் எனவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மகளிர் இலவச பேருந்து பயணத்திற்கு 3050 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 12,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை மெட்ரோ ரயில் நீட்டிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள் வசிக்கும் பகுதிகளிலேயே திறன் பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும் எனவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். மீன்பிடி தடைக்கால நிவாரண நிதி 5000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 60,567 பேருக்கு அரசு பணி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டில் மேலும் 10,000 அரசு பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார்.
இந்த அரசு பொறுப்பேற்ற 2.5 ஆண்டுகளில் 60,567 பேர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 10,000 பணியிடங்களை நடப்பு நிதியாண்டிலேயே நிரப்பும் பொருட்டு உரிய நடவடிக்கைகளை அரசு துரிதமாக மேற்கொண்டு வருகிறது.